ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த அவசரமான காலகட்டத்தில் மக்கள் எல்லாம் வேலை, உத்தியோகம், படிப்பு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக நடந்து கொண்டு ஓடிக்கொண்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம்மளோட உடல் ஆரோக்கியத்தை பார்க்கக்கூடிய மக்கள் வந்து ரொம்ப குறைவாகவே இருந்து கொண்டு இருக்காங்க. அதன் காரணமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் உணர்ந்திருக்காங்க, பல பேர் உணராமல் இருந்து கொண்டிருக்காங்க. அதன் காரணமாக தான் வயோதிகமாக ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மக்களுடைய பெரும்பாலான குடும்பங்களில் வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா நிம்மதி இல்லாத காரணம் என்ன அப்படின்னா உடல்நல பாதிப்பு, உடல்நல கோளாறாக தான் இருந்து கொண்டு இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் மறுக்க முடியாத தகவலாக இருந்து கொண்டு இருக்குது. பொருளாதாரத்தினாலேயோ அல்லது மற்ற மற்ற பிரச்சனைகளாலோ மக்கள் வந்து நிம்மதி இல்லாமல் இருக்கிறத விட உடல்நல கோளாறு கோளாறுகளால் நிம்மதி இல்லாத இருக்கக்கூடிய குடும்பங்கள் தான் ரொம்பவே அதிகமாக இருந்து கொண்டு இருக்குது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்ம இளமையாக இருக்கும்போது நம்மளுடைய உடல் மேலே நம்ம ப காட்டாத அக்கறை தான். நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தின் மேலே நம்ம காட்டாத அக்கறையின் அக்கறையின் கா அக்கறையின்மையின் காரணமாக தான் பலவிதமான பிரச்சனை வருது அப்படிங்கிறது மருத்துவர்களை வந்து நமக்கு எச்சரிக்கை செய்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வாழ்நாளில் நமக்கு முக்கியமாக தேவை தேவைப்படக்கூடிய ஒரு சில ஒரு சில ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா calcium சத்து. அந்த calcium சத்து குறைபாடு இருந்துச்சுனாவே பொதுவாகவே ம நம்ம இடத்துல சோர்வு, ஒரு வேலையை துரிதமாக செய்யக்கூடிய அந்த தன்மை இல்லாமல் இருக்கும். அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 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 நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஒரு தன்மை வந்துடும் இல்லைங்களா, அந்த புத்துணர்ச்சி இல்லாத தன்மை வரும். அதன் காரணமாக வாலிபமாக இருக்கக்கூடிய நேரத்தில் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு சின்னதாக ஒரு குட்டி தூக்கம் போடுவோம், சின்னதாக ஒரு ரிலாக்ஸ் பண்ணி ஒரு அப்புறம் மறுபடியும் நம்மளுடைய அழு வேலைகளில் வந்து ஈடுபட ஆரம்பிச்சிருவோம். ஆனால் கொஞ்சம் வயசு ஆக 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 ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசை கிராஸ் பண்ணும்போது நம்மளால் அந்த ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க முடியாது. அதன் காரணமாக அப்படியே தோண்டு கீழே, அதாவது தோண்டு உட்கார ஆரம்பிச்சிருவோம். அப்போ தான் நமக்கு அந்த கஷ்டங்கள் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். அதனால் ஆரம்பத்தில் இருந்தே நம்ம வந்து அந்த விஷயத்தில் ரொம்ப கவனம் செலுத்தி நம்மளோட calcium அந்த மாதிரி அந்த சத்தை வந்து பேக்கப் பண்ணி வச்சுக்கிறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான தகவலை இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த விஷயம் எதுக்கு சொல்லப்படுது அப்படின்னா நிறையா தகவல் இது பற்றி சம்மந்தமாக கேட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. ஆனால் அதுக்குண்டான இப்போ அதுக்குண்டான மாத்திரை மருந்து இந்த மாதிரிலாம் மருத்துவம் செய்கிறோம் அப்படின்னா அதெல்லாம் சைடு எஃபெக்ட் இருக்கும். இது நம்ம வீட்டிலேயே இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வச்சு நம்ம இந்த தகவலை நம்ம சரி செஞ்சுக்கலாம், அந்த பிரச்சனையை நம்ம சரி செஞ்சுக்கலாம். அதுக்கு நமக்கு தேவையான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கேப்பை இருக்கு இல்லைங்களா, சிறுதானியம் அப்படிங்கிறது வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு விஷயமா இருந்து கொண்டிருக்கு. அது சம்மந்தமாக இருக்கக்கூடிய தகவலை அடுத்து நம்ம பார்க்கலாம். அதில் இந்த இந்த பதிவுக்கு தேவையானது என்னன்னு கேட்டிங்கன்னா கேப்பை. கேப்பை வந்து நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். அதாவது அந்த போய் இந்த கேப்பை ஒரு ஒரு அரை கப்பு வாங்கிக்கிறது, ஒரு ஒரு உதாரணமாக ஒரு கால் கிலோ வாங்கிக்கிறது, அரை கிலோ வாங்கி நம்ம ஒரு செய்கிறதுக்கு உண்டான அந்த ஒரு கா ஒரு அரை கப்பு எடுத்து வச்சுக்கிறது கேப்பை. ஒரு அரை கப்பு தயிர், புளிக்காத தயிர் எடுத்துக்கிறது. இப்போ வந்து கேப்பையை வந்து மாவும் கேட்டிங்கன்னா கேப்பை மாவுன்னு கேட்டிங்கனாலும் மாவும் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஆனால் நம்ம கேப்பை வாங்கிட்டு வந்து மிக்சியில் போட்டு சுத்தமாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிறது. எடுத்து வச்சுட்டு அதில் ஒரு அரை கப்பு தயிர், புளிக்காத தயிரை போட்டு நல்லா கலக்கி அதை அப்படியே சாப்பிட முடியாது. அதுக்கு சுவை, அதாவது ஒரு ஏதாவது ஒரு சுவை, இனிப்பு சுவை வேணும் இல்லைங்களா. அதுக்காண்டி வந்து கருப்பட்டி, நாட்டு கருப்பட்டி இருக்கு இல்லைங்களா, அதாவது பனை வெல்லம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, நாட்டு சர்க்கரை, அதெல்லாம் அதுதான் சேர்க்கணும். சர்க்கரையோ கற்கண்டோ சேர்க்கக்கூடாது. இதை சேர்த்து கலக்கி நம்ம சாப்பிட்றது. அதாவது வந்து இதை சாப்பிட்றதுக்கு உண்டான விஷயத்தை அடுத்து சொல்கிறேன். அதே போல் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜவ்வரிசி பால் இது ரெண்டையும் சேர்த்து பாயாசம் செய்யுது. இப்போ பெரும்பாலான வீட்டுங்களில் வந்து பாயாசம் செய்கிறதே குறைஞ்சி போச்சு. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விசேஷம்னா எல்லா வீட்லேயும் வந்து பாயாசம் செய்வாங்க. இப்போ பாயாசம் செய்கிற அந்த விஷயமே குறைஞ்சி போச்சு. பாயாசம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஜவ்வரிசி பால் அது ரெண்டையும் போட்டு காய்ச்சினோம்னா பாயாசம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதுக்கு வந்து சுவை சேர்க்கறதுக்காக அது கூடயும் இதே போல் கருப்பட்டி, பனவெல்லம், நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அதாவது எதுக்கு சொல்லப்படுது இந்த விஷயம் அப்படின்னா, ஏன்னா இனிப்பு இல்லாமல் சுவை இல்லாமல் பெரியவங்க வந்து அது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லி நினச்சி சாப்பிட்ருவாங்க. ஆனால் குழந்தைங்களுக்கு இதை கொடுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஒரு சுவையோடு கொடுத்தா தான் அவங்க அதை வந்து விரும்பி சாப்பிடக்கூடியவங்களாக இருக்காங்க. அந்த சுவைக்காக வந்து நம்ம எல்லாம் நல்லது செஞ்சுட்டு கொஞ்சோண்டு விஷம் சேர்த்த மாதிரி சர்க்கரை சேர்த்துடக்கூடாது. அதனால் வந்து நான் எதுக்கு சொல்ல வரேன் இந்த விஷயம் அப்படின்னா, கவனமின்மையின் காரணமாக தான் இன்றைக்கி பல தவறு நடந்துக்கிட்டு இருக்குது. யாருமே வேணும்னே தப்பு செய்கிறதில்ல. சோம்பேறித்தனம், கவனமின்மையின் காரணமாக தான் பல தவறுகள் நடந்து கொண்டு இருக்குது அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியக்கூடிய ஒரு விஷயமா இருந்து கொண்டு இருக்குது. அதனால தான் இந்த விஷயமும் சொல்லப்படுது. சுவைக்காக வந்து சர்க்கரையை போட்டுட்டோம் அப்படின்னா இந்த இந்த இவ்வளோ பெரிய ஒரு உழைப்பு செஞ்சு அது வீணாக போயிடும். அதனால் வந்து ஜவ்வரிசி போட்டு பால் ஊற்றி ஒரு ஒரு நமக்கு தேவையான அளவு நம்ம பாயசம் காய்ச்சி வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை இல்லாட்டி வந்து பனை வெல்லம் இதை போட்டு சுவையாயிடும். இதை வந்து சாப்பிட்லாம். இது எப்போ எப்போ சாப்பிட்றது அப்படின்னா, முதல்ல சொன்ன அந்த கேப்பை இருக்கு இல்லைங்களா, கேப்பையுடைய அந்த தயிரோடு சேர்த்த அந்த அந்த இது வந்து எப்போ சாப்பிட்ணுன்னா, அந்த பாயசம் எப்போ சாப்பிட்ணுன்னா, சாயந்தர நேரத்தில் நம்ம ஆஃபீஸ்லேருந்து வந்தோமோ அல்லது வந்து ஸ்கூல்லேருந்து பிள்ளைங்க வராங்களோ அப்படின்னா ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றோம் இல்லைங்களா, அந்த டைமில் ஒரு ஒரு கப்பு அரை கப்பு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இந்த இது அதாவது பாயாசம் இருக்குது பார்த்தீங்களா, இதுவும் ஈவினிங்கில் சாப்பிட்லாம். ஆனால் இது காலையில் காலை உணவோடு சாப்பி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இதை வந்து ரெண்டுமே சேர்த்து சாப்பிடணுமா அப்படின்னா தப்பு கிடையாது. காலையில் ஒன்று சாயந்தரம் ஒன்று சாப்பிட்லாம். இல்லை ஏதாவது ஒன்று சாப்பிடணுமா சாப்பிட்லாம், தப்பு கிடையாது. அதாவது கேப்பை அந்த அந்த இது சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம், அல்லது வந்து இப்போ ஜவ்வரிசி பாயாசம் சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம். இது வந்து தொடர்ந்து சாப்பிடணுமா அப்படின்னா ஒரு வாரம் சாப்பிட்டோம் அப்படின்னாவே நமக்கு ரொம்ப பெரிய ஒரு மாறுதல் தெரியும். அதாவது calcium சத்து குறைபாடு, ஒரு சிலவங்க பார்த்தீங்கன்னா உட்காந்து எந்திரிக்கும் போதெல்லாம் முப்பத்தஞ்சு நாற்பது வயசு ஆனவங்க வந்து உட்காந்து எந்திரிக்கும் போது பார்த்தீங்கன்னா கை கால்லாம் ஒரு மாதிரி மறக்க மறக்குன்னு முட்டிக்கிட்ட வந்து ஒரு நெட்டு ஒடிகிற மாதிரி சத்தம் கேட்கும் இல்லைங்களா. நம்ம ஏதாவது ஒரு பிடிச்சிக்கிட்டு ஒரு க ஒரு இடத்துல ஒரு ஒரு ஊன்றுதலோடு தான் எந்திரிப்போம். அதுக்கெல்லாம் அந்த விஷயம்லாம் அப்படியே நமக்கு ஒரு பெரிய ஒரு மாறுதல் தெரியும், அவங்க உணரலாம். சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து மாறுதல் என்ன தெரியும்னா அவங்களுடைய சோர்வு இல்லாத தன்மை தான் வந்து அவங்களுக்கு ஒரு தெரியக்கூடிய மாறுதல். ஏன்னா எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வந்து அவங்களுக்கு பெருசாக வித்தியாசம் தெரியாது, பெரியவங்களுக்கு தான் வித்தியாசம் தெரியும். சின்னவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்கள சோர்வாக இருக்கக்கூடியவங்க இல்லாமல் சாயந்தரம் டியூஷன் போகிறாங்க, விளையாட போகிறாங்கன்னா நல்லா பிரிஸ்டியாக நல்லா ஆரோக்கியமாக நல்லா பூஸ்ட்டாக போவாங்க வெளியில் ஸ்டெமினாவோட. அந்த விஷயத்தை வச்சு அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம், வீட்டில் இருக்க பெரியவங்க வந்து தெரிஞ்சுக்கலாம் இதனால் வந்து பயன் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்த. இதை தொடர்ந்து சாப்பிட்லாமான்னா தாராளமாக தொடர்ந்து சாப்பிட்லாம். இதனால் எந்த சைடு எஃபெக்ட்டோ எந்த பிரச்சனையோ கிடையாது. ஒரு மாதம் ரெண்டு மாதம் எவ்வளோ நாள் முடியுமோ நம்ம சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் கிடையாது, பிரச்சனை கிடையாது. ஆனால் ஆரம்பத்தில் இனிஷியலாக வந்து ஒரு ஒரு வாரம் கண்டினியூவாக சாப்பிட்டோம்னா நமக்கு அந்த மாறுதல் தெரியும். அதுக்கப்புறம் நமக்கு நம்பிக்கை வந்ததுக்கப்புறம் நம்ம இதை கண்டினியூ பண்ணணுமா வேணாங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கலாம். இந்த நல்ல தகவலை நம்ம அதிக அதிகமாக நம்மளோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த தகவல் சார்ந்த மேலான உங்களுடைய நல்ல கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். நம்ம எப்பயும் சொல்கிற ஒரே விஷயந்தான், ஏன் வேகமாக சொல்கிறோம் தகவலை அப்படின்னா, தகவல் மெதுவாக ஸ்லோவாக சொன்னோம் அப்படின்னா அதனுடைய நேரம் அதிகமாகிடும். அதனால் வந்து ம மக்கள் வந்து சோர்வடைஞ்சிருவாங்க. இன்றைக்கி நல்ல விஷயங்கள் சொன்னால் கூடவே ரொம்ப நேரம் சொன்னோம் அப்படின்னா மக்கள் வந்து சோர்வடைஞ்சிருவாங்க. அதனால் ஸ்கிப் பண்ணி பார்க்காம போயிடுவாங்க. அதனால் வந்து வேகமாக சொல்லப்படுது. உங்களுக்கு ஏதாவது சொல்லக்கூடிய வார்த்தைகள் புரியல அப்படின்னா தயவு செஞ்சு நீங்கள் பாஸ் பண்ணி ரிவர்ஸ் பண்ணி கேட்டு இந்த தகவலை சரியாக புரிஞ்சு செஞ்சு அதனோட பயனை முழுசாக அடைஞ்சு கொள்ளுங்கள். நமக்கு முதல் விஷயத்துக்கு தேவையானது வந்து தயிர், கேப்பை, அதை இனிப்பு சேர்ந்துக்கிறதுக்காக பனை வெல்லம். ரெண்டாவதுக்கு வந்து தேவை வந்து ஜவ்வரிசி, பால், பனை வெல்லம், அவ்வளோதான். இது வேறு எதுவும் கிடையாது. அதை சமைச்சு சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா சாப்பிடக்கூடிய முறை வந்து காலையில் சாயந்தரம் இப்படி சாப்பிட்லாம். அளவு அதாவது ஒரு கிளாஸ் அந்த மாதிரி அளவு சாப்பிட்டுக்கலாம், அதிகமாக சாப்பிட தேவையில்லை. அதே போல் அந்த குழந்தைங்க, பெரியவங்க, அதாவது நோய், அதாவது அதாவது சுகர் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அவங்களாம் சாப்பிடலாமா? எல்லாரும் சாப்பிடலாம். யாருக்கும் எந்த சை பொதுவாகவே நம்மளுடைய முன்னோர்களுடைய உணவு இருக்குது, அதுதான் எல்லாத்துக்கும் சிறந்த மருத்துவமாக இருந்து கொண்டிருக்கு. அதனால் யாருக்கும் எந்த சைடு எஃபெக்ட்டும் ஏற்படுத்தாது, பெரிய ஒரு ஆரோக்கியத்தை தரும். மேலும் இது போல் புதிய தகவலை தெரிஞ்சுக்கிறது நம்ம சேனலை தொடர்ந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடயே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends, thank you viewers.